இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஒரு இம்பார்ட்டண்டான டாப்பிக்கு, பாக்டீரியாக்களை பற்றி பார்க்க போகிறோம். பாக்டீரியாக்கள் வந்து ஒரு செல் உயிரி அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? சிங்கிள் செல்லால் ஆனது தான். பெரும்பாலான பாக்டீரியாக்களில் என்ன இல்லாதது என்ன அப்படின்னு கேட்பாங்க. குளோரோஃபில், அதாவது பச்சைங்கிறது இருக்காது, ஓகேங்களா? பாக்டீரியாவில் மனிதனுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் என்னன்னு கேட்பாங்க. ரொம்ப இம்பார்ட்டண்டானது, நோட் பண்ணி வச்சிங்க. டைஃபாய்டு, டிப்தீரியா, சீதபேதி, எலும்புருக்கி, டிபி, ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா நன்மை செய்யும் பாக்டீரியாக்களுக்கு எடுத்துக்காட்டு பாலை தயிராக்குதல், குப்பையை உரமாக்குதல், மாவை புளிக்கச் செய்தல். இந்த பாலை தயிராக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது பாக்டீரியாக்கள் தான். அதே போல் குப்பைகள்லாம் உரமாக்கக்கூடிய ஒரு இதுவும் அதுக்கு சக்தியும் அதுக்கு இருக்குது. பாலை புளிக்க செய்தலும் இதுதான், ஓகேங்களா? முதன் முதலில் உலகில் தோன்றிய உயிரினம் எதுன்னு கேட்பாங்க, பாக்டீரியாக்கள் தான். பாலை தயிராக பாக்டீரியா பெயர் என்னன்னு கேட்பாங்க, லாக்டோபெசிலஸ், ஓகேங்களா? லாக்டோபெசிலஸ். உருண்டை வடிவ பாக்டீரியா பெயர் காக்கஸ். அதோட வடிவங்கள்லாம் கேட்பாங்க, ரொம்ப நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காக்கஸ்ங்கிறது உருளை வடிவ பாக்டீரியாக்கள். தனித்தனியாக காணப்படும் பாக்டீரியாக்கள் பெயர் டிப்ளோகாக்கஸ். தனித்தனியாக இருக்கக்கூடியது டிப்ளோகாக்கஸ். அடுத்தது பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக காணப்படக்கூடிய பாக்டீரியாக்களுக்கு டைப்ளோகாக்கஸ், டைப்ளோகாக்கஸ் அப்படிம்பாங்க. சங்கிலி தொடர் போல் இருக்கக்கூடியது, ஓகேங்களா? அதுக்கு பேர் என்னென்னா ஸ்ட்ரிப்டோகாக்கஸ், ஸ்ட்ரிப்டோகாக்கஸ். கோல் வடிவ பாக்டீரியாக்கள் வந்து பெசில்லஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கோல் வடிவம், ஓகேங்களா? திருகு வடிவம், இதுக்கு பார்த்திங்கன்னா ஸ்பைரில்லம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்பைரில்லம். பாக்டீரியாக்கள் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகர உறுப்பு எதுன்னு கேட்பாங்க. கசையிழைகள் மூலமாக நகருகிறது பாக்டீரியாக்கள். இந்த பாக்டீரியாக்களோட உருவம் வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த கசை இழைகள் சின்ன சின்னதாக அப்படியே ஒரு நூல் மாதிரி இருக்கும், ஓகேங்களா? பக்கத்து பக்கத்து பக்கத்தில் இருக்கும். ட்ரைக்கஸ்களை பெற்ற பாக்டீரியாக்கள் பெயர் என்ன அப்படின்னா ஏ ட்ரைக்கஸ், ஏ ட்ரைக்கஸ். ஒட்டுண்ணி பாக்டீரியாக்களுக்கு எடுத்துக்காட்டு எதுனா டிப்ளோகாக்கஸ். ஒட்டுண்ணி பாக்டீரியாக்களுக்கு எடுத்துக்காட்டு டிப்ளோகாக்கஸ். மட்குண்ணி பாக்டீரியாக்களுக்கு எடுத்துக்காட்டு பெசிலஸ், பெசிலஸ். இதில் முதல்ல பார்த்தோம், இந்த மக்கச் செய்யுதுல்ல, அந்த குப்பைகள்லாம் மக்கச் செய்யக்கூடியது அந்த பாக்டீரியாக்கள் தான். கூட்டுயிரி பாக்டீரியாக்களுக்கு எடுத்துக்காட்டு ரைசோபியம், ரைசோபியம் கூட்டுயிரி, ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்டானது, நோட் பண்ணி வச்சிங்க. ஏன்னா இந்த நைட்ரஜனை நிலைப்படுத்தக்கூடிய பாக்டீரியாக்கள் பேர் என்னன்னு கேட்பாங்க, ரைசோபியம் தான் அதுவும். கூட்டுயிரி பாக்டீரியாக்கள் வாழும் தாவரம் என்னென்னா லெகுமினஸ் தாவரம், லெகுமினஸ் தாவரங்கள். இது வந்து பாக்டீரியாக்களை பற்றி நிறைய, பாக்டீரியாக்களை பற்றி நிறைய இருக்குது. நம்மள்கிட்ட கிடைச்ச ஒரு நோட்ஸை இப்போ நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.